Hey hi guys, ZN ஷோஸை subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
அம்மா நில்லு, அசையாத, நீ வெளியே வராத, கொஞ்சம் இரு, நான் ஏதாவது பண்றேன். அப்படி இரு, கொஞ்சம் நில்லு. அக்கா என்ன பண்றீங்க? எதஸ்ரீ அம்மா என்ன பண்றீங்கம்மா? அம்மா என்ன பண்றீங்கம்மா? ஒருவேளை அது அழுகின தேங்காயா கூட இருக்கலாம். இல்ல அஞ்ச், அது உனக்கு புரியாது. இது தீய சக்தியோட அறிகுறி. இது பயங்கரமான அபசகுணம். ஆமா, ஆகாத ஏதோ ஒண்ணு இந்த வீட்டை நெருங்கிக்குன்னு புரிஞ்சுக்கோ. அஞ்ச் அஞ்ச், எனக்கு இப்போ ஒண்ணு தெரியணும். சமீபத்துல உனக்கு ஏதாச்சும் வழக்கத்துக்கு மாறா நடந்துச்சான்னு சொல்லு. நீ உண்மையிலேயே நல்லா இருக்கியான்னு பதில் சொல்லு அஞ்ச். பதில் சொல்லு, கேட்டதுக்கு பதில் சொல்லு. அம்மா அஞ்ச் பதில் சொல்லு, பதில் சொல்லுப்பா. மன்னிச்சிடுங்கம்மா, நான் உங்ககிட்ட போய் சொன்னேன். எல்லாமே உங்களுக்காக தான். பதில் சொல்லுப்பா. அம்மா எனக்கு எதுவுமே ஆகலை, I'm okay. நான் நார்மலாக தான் இருக்கேன். நான் ஒன்று பண்ண போகிறேன். என்னக்கா இது? வேதஸ்ரீ, இது கங்கா ஜலம். தீய சக்தி ஏதாவது இருந்தால் இதுலேருந்து தப்ப முடியாது. நான் விரட்டாமல் விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன். மகா அஞ்சை காப்பாற்றியே தீருவேன், விட மாட்டேன். அம்மா அம்மா சொல்கிறத கேளுங்கம்மா, நான் சொல்கிறத கேளுங்கம்மா. நான் அதை என் வீட்டுக்கு அனுமதிக்கவே மாட்டேன். அம்மா. வேதஸ்ரீ, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு நீ அழுதுகிட்டு இருக்கிற? அழுகை நிறுத்து. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டோம், அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. அழாதீங்க. இல்லை இல்லை. அம்மா.
ஏன் எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க? நான் நல்லா தான் இருக்கேன். நல்லா இருந்தீன்னா நீ இப்படிலாம் செஞ்சுக்க மாட்ட. கூச்சல் போட்டு என்னென்ன கத்துன, வந்தவங்ககிட்ட என்னெல்லாம் சொன்ன? 18 இயர்ஸ்க்கு முன்னால் நடந்ததை நீ எல்லார்கிட்டையும் இப்போ சொல்லணும்னு அவசியம் இல்லையே. வீட்டுக்கு வந்தவங்களாம் நம்மளை பற்றி என்ன நினச்சிப்பாங்க? வீட்டுக்குள்ளே வந்தவங்களை பற்றி நான் யோசிக்கணுமா, இல்லை என் மகனை பற்றி நான் யோசிக்கணுமா? அந்த தீய சக்தி வீட்டுக்குள்ளே வந்துருச்சுங்க. அதை எப்படி உனக்கு அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்ல முடியுது வேதஸ்ரீ? அந்த தீய சக்தி ஏன் இங்கே வரணும்? அதோட இலக்கே இது தானங்க. அந்த சக்திக்கு வேண்டிய அஞ்சு இங்கே இருக்கான். அது நம்மளை இங்கே எலர்ட் பண்ணிட்டு போகத்தான் இங்கே வந்திக்குது. நம்ம என்ன செஞ்சாலும், நம்ம எவ்வளோ பூஜை செஞ்சாலும் தன் பார்வையிலேருந்து தப்ப முடியாதுன்னு சொல்லிக்கி. அதோட நம்மளால அஞ்சை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிக்கி. அன்னைக்கு அந்த தீய சக்தி என்ன சொல்லிச்சுன்னு மறந்துடுச்சா? என் உடம்ப வேணா நீங்க அழிக்கலாம், ஆனா என் பார்வையிலேருந்து உங்களால தப்ப முடியாது. நான் ஒரு ஆவி. என் காத்து படுற இடத்துல அழிவு நிச்சயம். என் பார்வையிலேருந்து நீங்க யாரும் தப்ப முடியாது. கேஷுவலா எடுத்துக்க முடியாது. 4 வீக்ஸ்ல அஞ்சுக்கு ராகு மகாதேசம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டைம்ல அவ நம்ம வீட்டுக்கு வந்திக்கா. அது இப்போ நம்ம அஞ்ச பழி வாங்க வந்திக்கி. கூடாது, இது நடக்கவே கூடாது. நான் இதை அனுமதிக்கவே மாட்டேன். ஒருவேளை நீங்க வேற எதையாவது பார்த்து ஏமாந்துக்கலாம்ல அண்ணி. நான் ஒன்றும் பைத்தியக்காரி இல்லை. என் பார்வை ஒன்றும் கெட்டு போகலை. நானே என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். லிஃப்ட்ல அவ ஏந்தா. அவட கண்களை நான் பார்த்தேன். பிரைட்டா இருந்தது. அதே ஆவியோட கண்கள். ஆனா இதெல்லாம் எப்படி எப்படி நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த தீய சக்தி தான் அழிஞ்சிருச்சுல. நான் சொல்ற வார்த்தையை ஏன் நம்ப மாட்டேங்கிங்கன்னு புரியல. நீங்க யாரும் நான் சொல்றதை நம்பலைன்னா அஞ்சு நான் சொல்ற வார்த்தையை எப்படி நம்புமா? அக்கா, ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்குன்னு நான் அவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? உன்னை பெத்த தாய் ஒரு தீய சக்தின்னு அவன்கிட்ட சொல்ல முடியாது. அதை நான் ஒத்துக்கிறேன். அதனால உருவாகக்கூடிய ஆபத்தை பத்தி நாம அவன்கிட்ட சொல்லித்தானே ஆகணும். ஒருவேளை நீ கேட்குற கேள்விக்கான பதில் பெரியம்மா கிட்ட இருக்கலாம். அம்மாட்ட பதில் என்னன்னு எனக்கு தெரியும். எதை சொன்னாலும் அவங்க ராகு மகா தேசம் அப்படின்னு அதோடய லிங்க் பண்ணி பேசுவாங்க. Point. And I am sure இந்த விஷயத்த அவங்க கேள்விப்பட்டால் 100 கேள்வி கேட்பாங்க. அதுக்கெல்லாம் என்கிட்ட எந்த பதிலும் இல்லை. ஏன்னா உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கு. எதுக்கு இதெல்லாம் நடந்துச்சுன்னு எனக்கே புரியலை. இன்னொன்று ஹேங்கிளில் யோசிச்சு பார்க்கலான்னு பெரியம்மா என்னென்னமோ சொல்கிறாங்க. மகாதேசங்கிறாங்க, ஆபத்து வர போகுதுங்கிறாங்க. ஒருவேளை இதெல்லாம் உண்மையோ? மகாதேசம் எனக்கு ஆபத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடியது நானாக கூட இருக்கலாம். எவ்வளவு நல்ல மனுஷன் அவர். அண்ணின்ற ஸ்தானத்துல இருந்து நான் எது சொன்னாலும் கேட்கக்கூடியவர். அவட லைஃப்ல அந்த பொண்ணு வந்தா எல்லாமே அடியோட மாறிடுச்சு.
ஞாபகம் இருக்கா? பிஸ்னஸில் நமக்கு பெரிய லாஸ் வந்துச்சு. நீங்கள் பல விதங்களில் ட்ரை பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலை கட்டுறதுக்கு கான்ட்ராக்ட் வாங்குனீங்க. எல்லாம் ஞாபகம் இருக்கு வேதஸ்ரீ, நல்ல ஞாபகம் இருக்கு. அப்போ மிருதுன் உங்ககிட்ட செலவை குறைக்க டவுனுக்கு போய் தேவையான மெட்டீரியல்ஸ் வாங்குறேன்டாரு. ஆனால் அந்த பயணம் இந்த குடும்பத்தையே தலைகீழாக மாற்றும்னு எதிர்பார்க்கல. என்ன அண்ணி நீங்கள் இதுக்கு ஏன் இவ்வளோ கவலைப்படுறீங்க? நான் என்ன தொலைஞ்சா போய் தருவேன். ஆனால் நீ போய் சேர்ந்த உடனே நமக்கு கால் பண்ணணும். நிச்சயம் பண்ணுறேன். அப்புறம் இதில் சாப்பாட்டோட லட்டும் சேர்த்து வச்சுக்க. மேலே இருக்கிற டப்பாவில் உங்களுக்கு பிடிச்ச சமோசாவும் இருக்குது. டைமுக்கு சாப்பிட்ருங்க, ரொம்ப தூரம் போகணும்ல. ஆமாம் ஆமாம், கரெக்டாக சாப்பிட்டுரு, ரொம்ப தூரம் போகணும். போய் சேர்றதுக்கு 3 hours ஆகும். ஆமாம் ஆமாம், நான் அன்பா சொல்கிறது உங்கள் எல்லாருக்கும் ஜோக் ஆகிக்கல. சரி சரி போகிறப்படி பஸ்ஸு வேற கிளம்ப போகுது. நல்லா இருப்பா, நிச்சயம் கால் பண்ணணும். நிச்சயமா அண்ணன். அன்னைக்கு நம்ம மிருதுல நம்ம நல்லபடியாக அனுப்பி வைக்கணும்னு நினச்சோம். ஆனால் உண்மை அது இல்லை. தீய சக்தி தான் மிருதுல அந்த பக்கமாக இழுத்துக்கிட்டு இருந்தது. தீய சக்தி தண்டை வலையில விழ வைக்க ஒரு வளையத்தை உருவாக்குமா. அது தெரியாம நம்ம மிருதுல் சாதாரணமா அந்த வளையத்துல காலை வச்சுட்டாரு. அந்த ஆவிட பார்வை நம்ம மிருதுல் மேல விழுந்துச்சு. அந்த தீய சக்தி நம்ம மிருதுல நிரந்தரமா தன்வசம் படுத்திட்டு நாளடைவில் அவன் ஃபோன் பண்றதே விட்டுட்டான். லாஸ்ட் டைம் நான் அவர்கிட்ட பேசுறப்ப முடி வாங்கிட்டு வர போறேன்டாரு. அப்புறம் தான் ஒன்று தெரிஞ்சுது, பிஸ்னஸ் நல்லா போகிறதுக்காக ஸ்ட்ரேஞ்சான விஷயம்லாம் செய்ய வச்சா. கூடவே ஒரு பக்கம் நாட்கள் ஓடிக்கிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அந்த கண்கள், அந்த பார்வையை பற்றி இன்னைக்கு யோசிச்சா கூட மனசு பட படக்குது. இந்த மாதிரி பில்லி சூன்யத்தை நம்புறவங்க பல பேர் இருக்காங்க. மிதுல்ட ஒய்ஃபும் அப்படிதான் இருப்பான்னு நினைச்சேன். அப்போ ஒரு நாள் அம்மா அவட ஆவி ரூபத்தை நேரடியாக பார்த்தாங்க. திரும்பின கால்கள், நீல சடை. அந்த சடை எந்த மரத்துல படுதோ அந்த மரத்துல உள்ள பறவை செத்து கீழே விழுந்துக்கி. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அம்மா என்னாச்சுமா? அம்மா அம்மா.
அம்மா கையில இந்த கல் எப்படி வந்துச்சு? அந்த சம்பவங்களுக்கு என்ன அர்த்தம்னு நம்ம யாருக்குமே புரியாம இருந்தது. புரியறதுக்கும் சான்ஸ் இல்லை. ஏன்னா செஞ்ச வேலையெல்லாம் மோகனா செஞ்ச வேலை இல்லை. அவ உண்மையிலேயே ஒரு ஆவின்னு நமக்கும் தெரியாது. அது ஒரு கன்ஃபியூஸ்டான பீரியட்டாக இருந்துச்சு. ஒரு திரை கண்ணை மறைச்சி இருந்தது. எல்லாம் கண்ணு முன்னாடி நடந்தும் நமக்கு எதுவும் தெரியலை. பண வரவு, பிஸ்னஸ் வளர்ச்சி எல்லாமே அந்த தீய சக்தி செஞ்ச வேலை தான். ஒரு சைட் மிதுனை பணக்காரனா ஆக்குனா, அதே சமயம் இன்னொன்று சைட் தன்னோட ஹஸ்பண்டை அழிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த மோகனா பத்தி தெரிஞ்சுக்கலான்னு நம்ம எல்லாரும் டிசைட் பண்ணோம். மிருதுல மீட் பண்ண முன்னால அவ எங்க தங்கியிருந்தா, எங்க படிச்சான்னு விசாரிச்சோம். இவளை தெரியுமா உங்களுக்கு? இங்க தான் படிக்கிறா, பாத்தீங்களா இவளை? ஆனா எல்லாருமே அவளை பத்தி தெரியாதுன்னு சொன்னாங்க. அண்ணா 1 மினிட், இந்த பில்டிங் எப்படி எரிஞ்சுது? எப்போவோ நடந்ததுமா, நான் பார்த்ததுலேருந்து இந்த வீடு இப்படி தான் இருக்குது. நல்ல வேளையா உங்க ஃப்ரெண்ட் திவ்யா வந்து அந்த தீய சக்தியிலேருந்து நம்ம எல்லாரையும் காப்பாத்துனாங்க. அதுக்காக அவங்க தன் உயிரையே பணைய வச்சாங்க. எரிஞ்சது தீயால இல்லை, தீய பார்வையால. அந்த தீய பார்வை இங்க வாழ்ந்த எல்லாரையும் அழிச்சிருச்சு. வேதஸ்ரீ, நீ சொல்ற அந்த மோகனோட போட்டோ இருக்கா? கண்ணாடியில மோகனோட உருவமே இல்லையே. அப்படின்னா மோகனா ஆவிங்கிறீங்களா? அவ உங்க வீட்டுக்கு சூனியம் பண்ண வந்தவ. 200 வருஷ பழங்கதை இது. அவளால சூனியம் வைக்கப்படுற வீடு அடியோட அழிஞ்சிரும். சூனிய சக்தி எல்லாரும் அழிக்கும்னு சொல்வாங்க. அந்த வார்த்தை இந்த விஷயத்துல உண்மையாயிருச்சு. மோகனாண்ட சூனிய சக்தி மிதுனை கொண்டுருச்சு. திவ்யா என்கிட்ட ஒன்று சொல்லிக்கா, சூனியம் செய்கிறவங்கட சக்தி அவங்களோட முடியில இருக்குமா. இல்லமான அவட ஜடையை அறுத்துட்டா அவட சக்தியை முறிச்சிடலான்னு முடிவு பண்ணோம். கங்கா ஜலத்தை திவ்யா தெளிச்ச உடனே அவ அவட வேலையை காட்ட ஆரம்பிச்சா.